வணக்கம் மிதுன ராசி நேயர்களே, இது உங்களுடைய 2024 மே மாத ராசி பலன். மிதுன ராசியின் ராசி அதிபதி புத பகவான். அப்படிப்பட்ட புதன் உங்களுடைய ராசியிலிருந்து 10ஆம் வீட்டில் இருக்கிறார். இந்த 10ஆம் வீடுன்றது தொழில் கர்ம ஸ்தானம். இந்த ஸ்தானத்தில் உங்களுடைய ராசி அதிபதி இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே பலம் வாய்ந்த ஒரு மாதமாக இது அமையப்போகுது. 4ஆம் வீட்டில் கேதுவும், 9ஆம் வீட்டில் சனி பகவான், 10ஆம் வீட்டில் செவ்வாய் புதன் ராகு, 11ஆம் வீட்டில் சூரியன் சுக்கிரன், 12ஆம் வீட்டில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். குரு பகவானுடைய குரு பெயர்ச்சி, அதாவது மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி அடைகிறார். உங்களுடைய ராசியிலிருந்து அது 12ஆம் வீடாகிறது. ஆக 12ஆம் வீடுன்றது விரய மோட்சஸ்தானம். இதனால் உங்களுக்கு கொஞ்சம் விரயம் அதிகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இந்த மே மாதத்தில் இருக்குது. அதனால் உங்களுடைய செலவுகளை முடிந்தவரை குறைத்து கொள்ளுங்கள், சேமிப்புகளை அதிகம் செய்யுங்கள். அப்பொழுதுதான் உங்களுடைய பண கஷ்டம் எதுவும் இல்லாமல் இந்த மே மாதம் நல்லபடியாக நகரும். அதே சமயம் குருவுடைய பார்வை, அதாவது 3ஆம் பார்வை உங்களுடைய 2ஆம் வீடான குடும்ப தனஸ்தானத்தில் விழுறதுனால உங்களுக்கு ஏற்படுற விரயங்கள் எல்லாத்தையும் நல்ல விரயமாக மாற்றுறது குருவோடைய ஒரு பழக்கம். அதனால் நீங்கள் விரயத்தை நினச்சி பயப்பட வேண்டாம். சுப விரயங்கள், நல்ல காரியங்களுக்காக செலவுகள் செய்யக்கூடிய ஒரு யோகமாக தான் வரும். உதாரணத்திற்கு நீங்கள் வீடு, வாகனம், வண்டி ஏதாவது வாங்கிறதுக்கான ஒரு செலவுகள் தான் வரும். உங்களுடைய தாயாரின் உடல் நலம் சற்று கவனத்தில் கொள்வது மிக அவசியம். இந்த மே மாதத்தில் உங்களோட வியாபாரம் நல்லபடியாக மேன்மையடையும். இது நாள் வரை இருந்திருந்த பிரச்சனைகள் எல்லாம், குறிப்பாக அரசு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் விலகி ஒரு நல்ல சுமூகமான நிலைக்கு வரும். குறிப்பாக உங்களுக்கு சில புதிய நண்பர்களின் பழக்கம், அவர்களுடைய ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். கேது 4ஆம் வீட்லையும் புதன், ராகு, செவ்வாய் 3 கிரகங்களும் 10ஆம் வீட்லேயும் இருக்கிற இந்த நேரத்தில் உங்கள் குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத வாக்குவாதங்கள், இதனால் உங்களுக்கு மனக்கசப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குடும்ப அமைதியை குலைக்கும் விதமாக உங்களுடைய பேச்சு இருப்பதினால் சற்று கவனமாக பேசுவது ரொம்ப நல்லது. சுக்கிரன் 11ஆம் வீட்டில் இருக்கிற இந்த நேரத்தில் உங்களுக்கு ஆடம்பர செலவுகள், ஆடம்பர தேவைகள் கொஞ்சம் அதிகரிக்கிற காரணமாக உங்களுக்கு சில அலைச்சல்கள், பண கஷ்டங்கள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் செலவுகளை செய்யும்போது சற்று கவனத்தில் கொண்டு இது தேவையா இல்லையான்னு நல்லா யோசித்து பண்ணுங்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் சூரியனும் சுக்கிரனும் நல்லா உச்சமான ஒரு பொசிஷனில் தான் இருக்கிறதுனால எந்த வகையிலும் உங்களுடைய பொருளாதாரம் அடிபடாமல் நல்லா மேலோங்கி நிற்கிற மாதிரியே தான் உங்களுக்கு மே மாதம் அமையப்போகுது. இந்த மே மாதமானது உங்களுடைய உடல்நிலை சற்று கவனத்தில் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம். குறிப்பாக வயிறு செரிமான சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறது, வெளியே ஃபுட் சாப்பிட்றத தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. குளிர்ச்சியான பொருட்களை உட்கொள்வது ரொம்ப நல்லது. சனி பகவானுடைய 3, 6, 9, 10 ஆகிய இந்த 4 பார்வைகளும் அதிர்ஷ்ட வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக கருதப்படும் இந்த ஜோதிடத்தில் மூன்றாம் வீடாக சுக்கிரன் சூரியன் சேர்ந்திருக்கிற இடம் இது உங்களுக்கு மூத்த சகோதர லாபஸ்தானமாக கருதப்படுகிறது. இவங்களுடைய உதவியினால் உங்களுக்கு பலவிதமான லாபங்கள் ஏற்படும். சனி பகவானுடைய ஆறாம் பார்வை உங்களுடைய ராசியிலிருந்து இரண்டாம் வீடான குடும்ப தனஸ்தானம் மேலே விழுறதுனால குடும்பத்தில் ஏற்படக்கூடிய அந்த சண்டை சச்சரவுகள் எல்லாம் சனி பகவானுடைய இந்த பார்வையினால் அப்படியே எல்லாமே சமமாயிட்டு நல்ல ஒரு குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசியிலிருந்து ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் மேல் விழுறதுனால உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கட்டாயமாக கிடைக்குங்க. இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு மே மாதத்தில் பலவிதமான குட் நியூஸ் சனி பகவான் கொடுக்க போகிறார். அதனால் ரொம்ப தயாராக இருந்துக்கோங்க. முக்கியமாக நீங்கள் பண்ணக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுடைய பேச்சில் மட்டும் ரொம்ப கவனமாக கையாளணும். தேவையில்லாத ஒருத்தவங்களை மனசை புண்படுத்தும்படி பேசாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடி மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மே மாதம் ஒரு அற்புதமான மாதமாக சனி பகவான் மாற்றி அமைக்கப் போகிறார். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.